என்னடா விக்ரம பொறுத்தவரை இந்த வாரம் முழுக்க முழுக்க டாஸ்கா டாஸ்கா பார்த்து விளையாடுறாரு, எந்த இடத்துலயும் வன்மத்தை கொட்டின மாதிரியே இல்லையே அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இறங்கின முதல் promo வை பொறுத்தவரை அரோரா வந்து பாரு மேல ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. அரோராவுக்கு வழக்கறிஞரா விக்ரம் களம் இறங்குறாரு. விக்ரம பொறுத்தவரை அவருக்குள்ள இருக்கிற வன்மங்கள் எல்லாத்தையுமே கொட்டுறாரு. அப்படி இந்த promo ல என்ன காட்டுறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது பொதுவாவே அரோராக்காவை பொறுத்தவரை என்ன ஒரு கேம் ஆடி இருக்காங்க, ஆண்களை பகற்காய பயன்படுத்தி ஒரு கேவலமான கேம் ஆடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கமருதீன் கூட எனக்கு நட்பே கிடையாது, அவங்க கூட நட்பா இருக்கிறது எல்லாமே கேமுக்காக தான் அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாமே நேத்தைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல ஆதிரை எஃப்ஜே இந்த ரெண்டு பேருக்கிடையும் உட்கார்ந்து பேசும்போது அவங்க பேசியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கேட்டிருப்போம். அதுதான் உண்மையும் கூட. முதல் இரண்டு மூணு வாரங்கள்ல துஷார் பின்னாடியே சுத்தி இருந்தாங்க. அதுக்கப்புறமா துஷார் வெளியே போயிட்டான். அதுக்கப்புறமா கலையரசன் கூட கொஞ்சம் சேர்ந்தாங்க, கலையரசன் வெளியே போயிட்டான். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா திவாகர் கூட சேர்ந்து சுத்துறது, முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது, ரீல்ஸ் பண்றது, இப்படிப்பட்ட வேலைகள் பண்ணாங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா எல்லா தவறையும் இவங்க பண்ணிட்டு திவாகர் வந்து பெண்கள் கிட்ட எல்லை மீறி நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி திவாகர் மேல ஒரு பழிய போட்டாங்க. திவாகரும் வெளியே போயிட்டாரு. அடுத்ததா இந்த ஆபாச நாயகி அரோராவோட டார்கெட் வந்து கமருதீன், வினோத் இந்த ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் என்னோட செல்ல குட்டிகள் அப்படிங்கிற மாதிரி இவங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இவங்க கூட சுத்துற நேரங்கள்ல பாரு இப்படி பண்றா, பாரு அப்படி பண்றா அப்படிங்கிற மாதிரி பாருவை பத்தி புரணி பேசுறது மட்டும்தான் அரோராவோட முழு நேர வேலை. அதாவது பாரு வந்து என் மேல இல்லாத பொல்லாத பழியெல்லாம் போடுறா, என்னை வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறது தான் அவளோட எண்ணமாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கை தொடர்றாங்க. இந்த வழக்கை பொறுத்தவரை அரோராவோட வழக்கறிஞரா விக்ரமும் அதே மாதிரியே பாருவோட வழக்கறிஞரா கமருதீனும் இந்த வழக்கோட நீதிபதிகளா கனி, சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அதே மாதிரியே டபாலியா சுபிக்ஷா, குமாஸ்தவா சபரி, இப்படி இந்த டாஸ்கும் தொடங்குது. அதாவது நீதிமன்றம் டாஸ்கும் தொடங்குது. இந்த இடத்துல ஆபாச நாயகி அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கமருதீன் வந்து பார்வை காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட இதுவரையா சொன்னதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா உங்ககிட்ட எத்தனை வாட்டிமா சொல்லியிருக்கான்? அதாவது ஒன் ஹவர் எபிசோட்ல அரோரா கிட்ட கமருதீன் பல இடங்கள்ல எனக்கு பார்வை பிடிச்சிருக்கு, அவ வந்து என்னோட எக்ஸ் லவர் மாதிரியே இருக்கிறா, நாங்க ரெண்டு பேரும் காதல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பல இடங்கள்ல பேசியிருக்கான். அதே நேரத்துல ஒன் ஹவர் எபிசோட்ல காட்டாத பல விஷயங்கள் நடந்திருக்குது. அந்த இடத்துல கமருதீன் வந்து பார்வை விட எனக்கு ஒன்னதான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அரோரா கிட்ட வழியதா இருக்கட்டும், அரோராவை பொறுத்தவரை எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா பாத்ரூம் ஏரியாவுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்றதா இருக்கட்டும், இது எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல அரோராவை பொறுத்தவரை பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே காதல் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே செய்யாது அப்படிங்கிற மாதிரி முழு பூசணிக்காவை சோத்துக்குள்ள போட்டு மறைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அரோராவோட வழக்கறிஞர் விக்ரம் பேசுறாரு. அவரை பொறுத்தவரை பாரு வந்து அரோரா மேல பல அவதூறுகளை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க, எப்படியாவது அரோராவை வெளியே அனுப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கங்கணம் கட்டிட்டு அலைகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்பு வாதத்தை எடுத்து வைக்கிறாரு. அதாவது அரோரா நாமினேட் ஆகாம இருக்கிற நேரங்கள்ல பாரு வந்து என்னப்பா அரோராவை நாமினேட் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க.
இதை தான் இந்த இடத்துல ஒரு பிரச்சனையாவே கிளப்பி கொண்டு வராங்க. ஏமா பார்வை பொறுத்தவரை யாரெல்லாம் நாமினேட் ஆகலையோ எல்லாரோட பேரையும் சொல்லியிருக்காங்க. அரோராவை மட்டுமே அவங்க டார்கெட் பண்ணல. அவங்கள பொறுத்தவரை எல்லாருமே Nomination ல வரணும், அப்பனாதான் மக்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள வெளியே தூக்கி போடுவாங்க. இப்படி எல்லாருக்கும் நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சுக்கிட்டு சேவ் கேம் ஆடிட்டு மிச்சர் சாப்பிட்டுட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பார்வோட எண்ணம். இருந்தாலும் அரோராவை பொறுத்தவரை பாரு என்ன வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக பல இடங்கள்ல என்ன டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்குல சொல்லியிருக்கிறதுனால இதை பத்தி விக்ரம் வந்து கேள்வி கேட்கிறாரு. அதுக்கப்புறமா பார்வோட வழக்கறிஞரா இருக்கிற கமர்தீன் வந்து சாட்சியா நிக்கிற வினோத் கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அதாவது பாரு வந்து அரோரா மேல அவதூறு பரப்புற மாதிரி உங்ககிட்ட ஏதாவது பேசியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல கானா வினோத்தை பொறுத்தவரை ஆமா பாரு அப்படி பேசியிருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே தனியா உட்கார்ந்து பேசியிருக்கணும், பொதுப்படியா பேசிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வினோத் எல்லாம் பேசுறாரு. வினோத் பேசுறதெல்லாம் பார்த்து பாரு வந்து அதிர்ந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா கடந்த ரெண்டு வாரமாவே அரோரா எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத பல இடங்கள்ல கமருதீன் வினோத் இந்த ரெண்டு பேருமே ஓப்பனா சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரியே அரோராவுமே இவ்வளவு நாள் என்னோட செல்ல குட்டிகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த கானா வினோத்தா இருக்கட்டும் கமருதீனா இருக்கட்டும் அவங்க எல்லாம் நண்பர்களே கிடையாது, நான் கேமுக்காக தான் அவங்க கூட சுத்திக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற உண்மைகள் எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை பாருவுக்கு எதிராகவும் அரோராவுக்கு ஆதரவாகவும் அவரோட சாட்சியை பதிவு பண்றாரு. அதுக்கப்புறமா பேசுற விக்ரம பொறுத்தவரை ஒத்துக்கங்க பாரு, உங்களுக்கு அரோராவை பார்த்தா பயம், உங்க முகத்திரை வந்து மொத்தமா கிழிஞ்சிருச்சு, நீங்க யாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி பார்வை போட்டு பொழக்கிற மாதிரி இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சூப்பரா மாஸ் வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த கேஸை பொறுத்தவரை கண்டிப்பா பாரு தோத்துருவாங்க. எதுக்காகனா பார்வை பொறுத்தவரை அவங்களுக்கு வழக்கறிஞரா யாரை தேர்வு பண்ணிருக்காங்க, கமருதீனை தேர்வு பண்ணிருக்காங்க. கமருதீனை பொறுத்தவரை அரோராவோட காதலர்னு சொல்லலாம், இல்லைன்னா கள்ளக்காதல்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அவனை பொறுத்தவரை எந்த இடத்துலயுமே பார்வதிக்கும் உண்மையா இல்ல, அரோராவுக்கும் உண்மையா இல்ல, அவன் கேமுக்காக ரெண்டு பேரையும் பயன்படுத்தி இருக்கான் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல கமருதீனை பாரு நம்பி இருக்காங்க, அதனாலேயே தோக்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரியே பாரு தேர்வு பண்ணியிருக்கிற நீதிபதி யாரு, சாண்ட்ரா. சாண்ட்ராவை பொறுத்தவரை நேத்து சபரி கிட்ட எல்லாம் உட்கார்ந்து பார்வை பத்தி எப்படிலாம் புரணி பேசினாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருந்தோம். என்னதான் இருந்தாலும் இந்த வழக்கை பொறுத்தவரை பாரு தோக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. யாரு ஜெயிக்க போறாங்க யாரு தோக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை அரோராவோட கேம் பிளே பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது ஆண் போட்டியாளர்களை பகடக்காயா பயன்படுத்தி ஒரு கேவலமான கேமை அரோரா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. எஃப்ஜே எப்படி பொம்பளை பொறுக்கி மாதிரி எல்லா பெண்கள் கிட்டையுமே தவறா நடந்துக்கிறாரோ அதே மாதிரி தான் அரோராவை பொறுத்தவரை எல்லா ஆண்களையுமே பகடக்காயா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.